ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் பருப்பில் வந்து நாலாவது ரெசிபி செய்து காட்ட போகிறேங்க. ஏற்கனவே வந்து ஒரு சட்னி துவையல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஓம்பொடி முறுக்கு பண்ணேன். அடுத்து மெது பகடா பண்ணேன். இப்போ நாலாவது வந்து உங்களுக்கு வந்து மொறு மொறுப்பாக சூப்பராக வந்து ஒரு தோசை பண்ணி காட்டுறேன் இந்த பருப்பில். இது இந்த கிண்ணத்தில் வந்து பாருங்கள், இந்த கல அளவு பார்த்துக்குங்க. இந்த கிண்ணத்தில் நான் ஒரு ஒரு கிண்ணம் பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம். இந்த கிண்ணத்தில் இதே அளவு கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு நான் குண்டு பச்சரிசி எடுத்துருக்கேன். இதையும் வந்து ஒரு கிண்ணம் போட்டுக்கலாம். அதே அளவு போட்டுக்கலாம். ம் இதையும் வந்து இந்த பருப்போடவே போட்டுப்போம். அடுத்து இதில் வந்து ஒரு கால் கப்பு, அதாவது ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தோம்னா மூணு டீஸ்பூன் அளவு வரும். நாலில் ஒரு பாகம்னு வச்சுக்கோங்க கணக்கு. இப்போ இது ஒரு மூணு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, இதையும் போட்டுப்போம். அடுத்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இது பாருங்க, ரெண்டு இந்த இது ஒரு பக்கம் ரெண்டு கைப்பிடி அளவு இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பங்கு பகுதி இதையும் வந்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அடுத்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், இதையும் போட்டுப்போம் இதுலேயே. அடுத்து ஜவ்வரிசி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மாவு ஜவ்வரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதோடு போட்டுடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வந்து சுத்தமாக வந்து ஒரு மூணு நாலு தண்ணியில் நல்லா அருமையாக கழுவிட்டு வந்துடலாம். முதல்ல நல்லா சுத்தமாக கழுவியாச்சுங்க, க்ளீனாக கழுவியாச்சு. அடுத்து இதில் வந்து குழா தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சுருங்க வெளியவே. இப்போ மூணு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறிடுச்சு. இது ஊறிடுச்சின்னு சொல்லிட்டு பக்குவம் பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி எடுத்து இப்படி நசுக்குனிங்கன்னா நசுங்கிடணும், அதான் பக்குவம். இப்போ இதை வந்து கிரைண்டரில் போட்டுடலாம். இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். கொஞ்சமாக போட்டுடலாம், மொத்தமாக போட்டோம்னா சிக்கும். நான் எல்லா அரிசியும் போட்டுட்டேன். இப்போ இது கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா தள்ளி விட்டுருங்க.
நான் உங்களுக்கு நல்லா நைஸாக அரைஞ்ச பிறகு காட்டுறேன். நல்லா ஊறிடுச்சுன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வந்து அரைஞ்சிருங்க. பாருங்க, போட்டு ஒரு நிமிஷத்துலேயே எவ்வளோ அரைஞ்சிடுச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடலாம். மிக்சிலேயும் நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம் தேவைப்பட்டால். சூடு ஏறாமல் இருக்கணும், அதனால தான் நான் வந்து கிரைண்டரில் போடுறேன். நல்லா வந்து தோசைக்குன்றதுனால நல்லா நைஸாக விடலாம். நல்லா அரைஞ்சிடுச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த மாவு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் வரும் கணக்கு. அரிசியும் துவரம் ப பருப்பும் வந்து ஒரு நூற்றம்பது நூற்றம்பது இருக்கும். அடுத்து உளுந்தும் கடலப்பருப்பு வெந்தயம் எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது கிராம் வரும். மொத்தம் முந்நூற்றி ஐம்பது கிராமுக்கு நம்ம வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த உப்பு கரையிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட விட்டுட்டு நம்ம மாவை வலிச்சு எடுத்துடலாம். நல்லாவே நைஸாக அரைஞ்சிருச்சு. உப்பு நல்லா கலந்துருச்சுங்க. கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த மாவு எந்த பக்கத்தில் நான் அரைக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாவு வந்து இப்படி இருக்கணும். நல்லா வந்து நைஸாக மழ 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 மழன்னு இருக்கணுங்க. வந்து திப்பி திப்பியாக பருப்பாக இருக்கக்கூடாது, அதுதான் ஸ்ட்ரெச்சரு. இப்போ இதை வந்து வழித்து எடுத்துடலாம். நான் எல்லா மாவும் வலிச்சு எடுத்துட்டேங்க. பாருங்கள், இவ்வளோ மாவு வந்திருக்கு. இப்போது இந்த கிரைண்டரில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். அதையும் ஒரு ஒரு நிமிஷம் ஓட விட்ருவோம். மாவு கலக்கிறதுக்கு இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணி எடுத்துக்கலாம். மாவு எல்லாத்தையும் வழித்து எடுத்தாச்சுங்க. நல்லா வந்து கட்டியாகவே இருக்குது. நம்ம வந்து தோசை ஊற்றும் போது நம்ம வந்து இந்த தண்ணி கிரைண்டரு கழுவணும் இல்லைங்களா, அந்த தண்ணி தனியாக வச்சுக்கலாம். தோசை ஊற்றும் போது அந்த தண்ணி யூஸ் பண்ணோம். இப்போ வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் அதே மாதிரி எப்படி பருப்பு ஊற வைக்கும்போது மூணு மணி நேரம் ஊற வச்சோமோ அதே மாதிரி மூணு மணி நேரம் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். இது கிரைண்டர் கழுவுன தண்ணி இது இருக்கட்டும். மாவு நல்லாவே வந்து உபரி ஆகிருக்குங்க. பாருங்க, நல்லா வந்து புளிச்சு வந்திருக்கு மூணு மணி நேரம். இப்போ வந்து இதில் வந்து நம்மளாம் கட்டியாக இருக்கிறதுனால இதில் வந்து இட்லி தோசை ரெண்டுமே செய்து பார்க்கலாம். ரெண்டுமே சூப்பராக வரும். முதல்ல கட்டியாக இருக்கிறதுல வந்து இட்லி ஒரு நாலு இட்லி ஊற்றிடலாம். இப்போ இட்லி குண்டானில் தண்ணி வச்சுட்டு தட்டில் ஊற்றிடலாம். எதுவுமே எண்ணெய்லாம் எதுவுமே தடவை தேவையில்லைங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கிட்டு அப்படியே வந்து இட்லி எடுத்து ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் காயட்டும். தண்ணி லைட்டாக காஞ்சிருச்சு. இப்போ இந்த கட்டியான மாவை அப்படியே ஊற்றிடலாம். ஒரு நாலு இட்லி மட்டும் ஊற்றுவோம்.
மூடி வச்சிடலாம், இல்லைன்னா அஞ்சு ஊற்றிடலாம். இட்லி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க உண்மையாலுமே. கலர் தான் லைட்டாக கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், மற்றபடி வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தும் கூட. அதே மாதிரி அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம வந்து இப்போ தோசை மாவுக்கு அந்த தண்ணி ஊற்றி கலக்கலாம். இப்போ இந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, கிரைண்டர் கழுவணும்ல, அந்த தண்ணியை வந்து இதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு நல்லா கலக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தேய்க்கிறதுக்கு நல்லா வருங்க. அவ்வளோதான். இப்போ தோசை வந்து அடுத்து ஊற்றிடலாம். இப்போது இட்லி அந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நான் கல் வச்சுட்டேன். தோசை ஊற்றி பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. இப்போது இதில் கண்டிப்பாக வந்து ஒரு பத்து பன்னெண்டு தோசை வருங்க தாராளமாக இந்த மாவுக்கு. நம்ம வந்து இப்போ வந்து ஊற்றி பார்த்துடலாம். இது கனமாக ஊற்றுனா சாஃப்டாக வரும், மெலிசாக ஊற்றுனா மொறு மொறுன்னு வருங்க. ரெண்டு மாடலில் ஊற்றிடலாம். எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சிக்கலாம் நம்ம, ஒன்றுமே ஆகாது. நல்லா வந்து தேய்க்கிறதுக்கு வரும். பருப்பு தேய்க்க வராதுன்னு நினைக்கவே வேண்டியதில்லை. நம்ம இதுக்கு தோசைக்கு நெய் கூட ஊற்றிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் நெய் ஊற்றி சுடும்போது. இட்லி பொடி கூட போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து இட்லி பொடி தான் வந்து வச்சு கொடுக்க போகிறேன், அதனால் நான் இதில் போடல. நல்லா வேகட்டும். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பேப்பர் மாதிரி இருக்குது. லைட்டாக வந்து திருப்பி விட்ருவோம். இது நல்லா வந்து மொறு மொறுன்னு சுடலாம், கனமாகவும் சுடலாங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து காகிதம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பருப்பில் வந்து ரேஷன் பருப்பில் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா தோசை. இப்போ கனமாக ஊற்றி பார்த்துடலாம். இது எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு. அடுத்து கனமாக ஊற்றி பார்த்துடலாம். தேய்க்காமலே அப்படியே வந்து பன் தோசை மாதிரி ஊற்றிடலாம் லைட்டாக. இதுவும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. ஒரு தட்டு போட்டு மூடிடணும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து பார்ப்போம். வெந்துச்சா பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. நம்ம வந்து சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை இதில். வெறும் பருப்பும் அரிசியும் பச்சரிசியும் தான். வெறும் பச்சரிசியில் இட்லி தோசை ரஃப்பாக இருக்கும் இல்லைங்களா? எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. அப்படியே வந்து கேக்கு மாதிரி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரியும் சுடலாம். கனமாக ஊற்றுனா சாஃப்டாக வரும், மெலிசாக ஊற்றுனா மொறு மொறுன்னு வரும். Two in one. இப்போ இந்த தோசை எடுத்துடலாம். இப்போ இட்லி நல்லா ஆவி வந்துருச்சு. இதையும் திறந்து பார்த்துடலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ லை ஆறிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து சூடாக இருக்குது தட்டு. இட்லி எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். எண்ணெய் கூட தடவுல. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இட்லி எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கலர் தான் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. பருப்புன்றதுனால செம்ம சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அடுத்து தோசை எடுத்து வச்சிடலாம். தோசையும் கல் தோசையும் சூப்பராக வந்திருக்கு. மொறு மொறு கிறிஸ்பியான தோசையும் வந்திருக்கு. ஒரே டைமில் ஒரே மாவில் மூணு வெரைட்டி வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போது இதுக்கு சைடிஷாக வந்து சாம்பாரும் வச்சுருக்கேன். அடுத்து இட்லி பொடி வந்து ரேஷன் துவரம்பருப்பில் இப்படி செய்யல எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இதிலே நான் இணைச்சிருக்கேங்க. அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நான் இணைச்சிட்றேன் இதுலேயே, இந்த வீடியோலேயே எப்படி செய்யணும்னு சொல்லி பாருங்கள். ரேஷன் துவரம்பருப்பில் எவ்வளோ சூப்பராக வந்து மூணு வகையான நமக்கு டின்னர் ரெடி ஆயிடுச்சு. நைட்டுக்கு இட்லி, பன் தோசை, முருவல் தோசை, சாம்பார், ரேஷன் பருப்பில் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி கண்டிப்பாக. அடுத்து ரேஷன் துவரம் பருப்பில் ஒரு இட்லி பொடி செஞ்சிடலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும் இந்த கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணம் தான் அளவு. ரேஷன் துவரம் பருப்பு அதே பருப்பு தான் நம்ம தோசைக்கு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதே தான். ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பு. இது வந்து முழு பாசி பயிறு, இதுவும் அதே அளவு எடுத்துக்கினேன். காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு வந்து ரெண்டு வந்து உதுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நான் தட்டிப்பேன். நான் தட்டிட்டு நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து நான் போய் தோட்டத்தில் கீ முருங்கைக்கீரையும் தூதுவளையும் நான் பறிச்சுட்டு வந்துடுறேன். இப்போது இந்த இட்லி பொடியில் கலக்கிறதுக்கு நான் ரெண்டு கீரை எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையும் ஒரு ஐம்பது ஐம்பது இலைக்கிட்ட நான் என்னென்ன மாதிரி எடுத்தேன். நல்லா வந்து ரெண்டு கைப்பிடி அளவு வரும் தூதுவளை, வீட்டில் வளர்ந்த கீரை. இதை நல்லா சுத்தமாக அலசிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா வந்து காத்தார போட்டுடலாம் தட்டில். நல்லா அந்த தண்ணி ட்ரையாக காயட்டும். நம்ம வந்து தோசை சுடுறதுக்குள்ளே இப்போ நான் வந்து இப்போ தான் அரிசி ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசி மாவை ஆட்டி தோசை சுடுற வரலாம் டைமிங் இது. இதை நல்லா வந்து ரெண்டு ஒரு தட்டில் போட்டு வீட்டு உள்ளேயே வந்து அழகாக காய வச்சிடலாம். தண்ணியெலாம் நல்லா ஆறின பிறகு அழகாக நம்ம இட்லி பொடி பண்ணிடலாம். இது காஞ்ச பிறகு காட்டுறேன்.
இந்த அரிசி ஊறுற கேப்பில் நான் வந்து ஃபேனில் ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் வச்சேன். இந்த தூதுவளையும் இந்த முருங்கைக்கீரையும் நல்லாவே காஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து இதில் வந்து இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இட்லி ரே பொடி செய்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. தூதுவளையும் நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருக்கு, இதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போது கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுப்போம். கடாய் நல்லா காயட்டும். துவரம்பருப்பு நான் ஏற்கனவே கழுவி வெயிலில் காய வச்சு தாங்க வச்சுருக்கேன். அதனால் இதை அப்படியே போட்டுக்கலாம். பூண்டை வந்து உரலில் வந்து நான் தட்டி வச்சுருக்கேங்க. நான் தட்டி நம்ம வந்து வதக்கி செய்யும்போது ரொம்பவே வாசனையாக இருக்கும் இந்த இட்லி பொடி. இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிப்போம். இந்த பூண்டுக்காக தான் நான் இந்த எண்ணெய் ஊற்றுறேன், இல்லைன்னா நான் ஊற்ற மாட்டேன். நீங்கள் பூண்டு வேண்டான்னு நினச்சிங்கன்னா எண்ணெயே ஊற்றாமல் வெறும் பருப்பு மட்டும் நீங்கள் வந்து இந்த பொடி பூண்டை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பொடிக்கு பூண்டு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்காக தான் நான் இந்த ஸ்டைலில் செய்கிறேன். பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். இது ஈர பூண்டுன்றதுனால முதல்ல வந்து இதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணும். நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது இட்லி பொடி ரொம்பவே வாசனையாக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். இதுலேயே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதுவும் பச்சை கருவேப்பிலைன்றதுனால இதுவும் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையை வந்து பொரிச்சு பொடி பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்படட்டும். பாருங்கள் எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு ஓரமாக தள்ளிடலாம். தள்ளிட்டு இந்த பருப்பு எடுத்து போட்டுப்போம். பருப்பு இதோடு சேர்த்து நல்லா வறுப்படட்டும். பாசி பயிரையும் போட்டுடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுப்பட்டும். இது ஒரு ஓரமாகவே இருக்கட்டும் அப்படியே. இப்போ எல்லாத்தையும் கலந்து நல்லா வறுத்துருங்க. பூண்டுல இருக்கிற ஈரம் போயிட்டுருக்கோம், அதனால் நல்லா வந்து பருப்பு வறுப்படும். அதுக்காக தான் நான் முதல்ல பூண்டு போட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து போட்டுடலாம். பெருங்காயம் போட்டாச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. தீயாமல் பார்த்துக்குங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த தூதுவளையும் முருங்கைக்கீரையும் எடுத்து அப்படியே போட்டுடலாம். இது ரொம்ப வறு வறுப்படணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வறுத்தோம்னா அது சத்து போயிடும். அதனால் அதனால தான் நான் கடைசியில் போடுறேன். இது வந்து பச்சையாக கூட வதக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அந்த பவுட்ரு தன்மை வராது. அதுக்காக தான் நான் லைட்டாக ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டு நான் செய்கிறேன். அவ்வளோதான். ஒரு இந்த இந்த சூடு கடாயிலே வறுத்துறோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். இப்போ இப்படியே வந்து நம்ம வந்து வறுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெயில் வறுத்தீங்கன்னா இந்த இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரேஷன் பருப்பில் இவ்வளோ சூப்பராக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு பொடி பண்ணிடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதிலே போட்டுடலாம். இதையும் சேர்த்து வறுத்துடலாம். இதில் கீரை கலந்துருக்குன்னு யாருக்குமே தெரியாதுங்க. நம்ம கருவேப்பிலைன்னு நினச்சிட்டு சாப்பிட்ருவாங்க. இதில் மூணு வகையான கீரை இருக்குது. கருவேப்பிலை, தூதுவளை, முருங்கைக்கீரை. நம்ம வந்து கீரைகளை வந்து இப்படியும் பயன்படுத்தலாம் இட்லி பொடிக்கு. ஈரமாச்சே அது எப்படி வந்து பொடி செய்ய முடியும்னு யோசிக்காதீங்க. இந்த மாடலில் செஞ்சிங்கன்னா சூப்பராக வந்து இட்லி பொடி செஞ்சிடலாம். வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஃபேன்லேயே வந்து ஈஸியாக வந்து கொஞ்ச நேரம் வச்சாலுமே ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்லேயே வந்து ட்ரை ஆகிடும். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா ஜில்லுன்னு ஆறின பிறகு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஜாரில் போட்டுடலாம். ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொ கொஞ்சமாக தான் வந்து செய்து காமிக்கிறேன். இது வந்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது ஒரு கிணத்துல போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து எப்படி கலந்து சாப்பிட்ணுன்னு நான் சொல்கிறேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் கலக்கலை, கொஞ்சமாக உங்களுக்கு கலக்கி காட்டுறேன். நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு, ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் காய்ச்சி ஊற்றிப்போம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சூடு பண்ணுறேங்க. இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. இதுலேருந்து நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய்லேயும் கலக்கலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் பொடி போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாயிருச்சு. அவ்வளோதான். இதை விட ஒரு ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சளிக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த இட்லி பொடி. இதில் வந்து தூதுவளை, முருங்கைக்கீரைலாம் இருக்குது. இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க இது. அப்புறம் இதை வந்து சாதத்துலேயும் போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த பொடி ரெண்டு வகையாக யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. ரேஷன் துவரம் பருப்பில் மொறு மொறு தோசையும் ரெடி. அடுத்து ஒரு அருமையான ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடியும் ரெடி. சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லி, பன் தோசை, கல் தோசைன்னு சொல்லுவாங்க, பன் தோசை. மூணு வகையான வெரைட்டி செய்தியாச்சுங்க. இதை வந்து தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.